Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான எல்லாருக்குமே பிடித்தமான ஃபேவரட்டான மெதுவடை ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப எம்மியாக எண்ணெய் குடிக்காத மெது மெதுன்னு புசு புசுன்னு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரிசி மாவு எதுவுமே சேர்க்காத உளுந்த மாவு மட்டும் சேர்த்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. நீங்கள் முத முதல்ல மெதுவடை செய்கிறீங்கன்னா இந்த வீடியோவை முழுமையாக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக செய்யலாம். வாங்க இப்போ நம்ம அதுக்கு எப்படி உளுந்து ஊற வைக்கிறது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உளுந்து வடை செய்கிறதுக்கு எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ஒரு கப் உளுந்து எடுத்துக்கோங்க. நான் தோல் இல்லாத உருட்டு உளுந்து தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உடச்ச உளுந்து எடுத்துக்கலாம், கருப்பு உளுந்து எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இதில் அழுக்கு புழுதிலாம் இருக்கும். அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை தண்ணியில் நல்லா கழுவிடணும். இந்த மாதிரி கையை வச்சு நல்லா முறுக்கி பிசைஞ்சு கழுவிக்கிங்க. இப்போ தண்ணி பாருங்கள் எவ்வளோ திக்காக அதோட தண்ணி வெள்ளை கலர் எப்படி டார்க்காக வெள்ளை கலராக இருக்குது பார்த்தீங்களா. இதே ரெண்டு தடவை பிசைஞ்சதுக்கப்புறம் கிளஞ்சி இருந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் ரெண்டு தடவை எடுத்துகிட்டு இது மூணாவது தடவை. இந்த தண்ணியோட கலர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. அதனால தான் நம்ம கழுவணும்னு சொல்கிறது. இப்போ கழுவியாச்சு. இது தண்ணி ஃபுல்லாக பிடிச்சிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. மூடி வச்சுட்டு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரை ஊறினா போதும். அதிக நேரம் ஊறினா எண்ணெய் குடிக்குங்க வடை. அதனால் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே நீங்கள் டக்குன்னு மாவு அரைச்சிடணும். இப்போ நமக்கு நல்லா உளுந்து ஊறி வந்திருக்கு. நான் இன்றைக்கி கிரைண்டரில் தான் ஆட்ட போகிறேன். கிரைண்டரை ஆன் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஓரங்களில் இருக்கிற மாவெல்லாம் கை வச்சு நல்லா எடுத்து விட்டு எடுத்து விட்டு ஆட்டணுங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் ஆட்டிடலாம். நீங்கள் மிக்சியில் வேணாலும் இதே மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்காத கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தாங்க அரைக்கணும். மிக்சிலையும் ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து கரெக்டாக வடை தட்டுற ஷேப்புக்கு வராது, எண்ணெய் நிறையா குடிக்கும். அதனால் தண்ணியை வந்து முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக ஆட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி ஒரு கப் உளுத்த மாவுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மட்டும் தான் சேர்த்துருக்குறேன். எவ்வளோ கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, மெது மெதுன்னு. இப்போயே பார்க்க மாவு எடுக்கிறப்பயே உங்கள் கையிலேருந்து விழுகிறப்பயே தெரியணும், இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ வாங்க வடைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. அது கூட நம்ம சேர்க்குற பொருட்களை சேர்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் ஜீரகம், சின்ன ஜீரகம் எடுத்து கையால் இந்த மாதிரி கசக்கி சேர்த்துக்குங்க. அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் நம்ம சாப்பிட்றப்ப. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கிங்க. மிளகு வந்து நான் முழு மிளகாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தட்டி வேணாலும் ஆட் பண்ணிக்கிங்க. காரத்திற்காக மூணு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கிறேங்க. கருவேப்பிலை இலைகள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கிங்க. கொத்தமல்லி இலைகள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் இஞ்சி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. நான் ஆட் பண்ணலை. இந்த மாதிரி மாவை நல்லா அஞ்சு விரல்லையும் இடையில வர மாதிரி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மாவை நல்லா பிசைஞ்சு கொடுக்கணுங்க தான். அப்போ தான் நமக்கு நல்லா வடை வந்து நல்லா புசு புசுன்னு நல்லா மெது மெதுன்னு இருக்குங்க. மெது வடை மாதிரி இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா அந்த ஏர் பபுள்ஸ் எல்லாம் போய் சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணலில் நம்ம வடை பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். அது சூடாகட்டும். அதுக்குள்ளேயே மாவு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு இந்த மாதிரி கைப்பிடிக்கிற அளவுக்கு உயரமான ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் ஒரு வெள்ளை துணியை நல்லா ஈரத்தில் நனைச்சிட்டு இந்த லப்பர் பேண்டை போட்டு வச்சுக்கிங்க. நீங்கள் அந்த மாவு அதில் தட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டாக தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மாவு எடுத்து இதில் தட்டினீங்கன்னா நீங்கள் நீங்கள் ரொம்ப ஈஸியாக போடலாங்க. முத முதல்ல மெதுவடை சுடுனீங்கன்னா இந்த மாதிரி சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் ரொம்ப குயிக்காகவும் நீங்கள் போட்டெல்லாம் நான் போடுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து விழுந்துருச்சு பார்த்தீங்களா. ஆனால் நீங்கள் அந்த துணியில் தண்ணி தொடணும், கையிலையும் தண்ணி தொடணுங்க. இப்போ நான் கையில் செய்கிறதுக்கு லைட்டாக கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டிட்டு அப்புறமா ஹோல்ஸ் போடுறேன். இதுவும் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நான் ஓரத்தில் போடவும் உங்களுக்கு தெளிவாக தெரியலை. இப்போ நமக்கு மாவு வந்து வடைக்கு ரெடி ஆகிடுச்சு. எண்ணெயும் கரெக்டான பதத்துக்கு சூடாகி இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம கையால் முதல்ல போட்டு பார்ப்போம். அதோட ஷேப் எப்படி வருதுன்னு பாருங்கள். நான் முத முதல்ல தான் செய்கிறேன். கையை முதல்ல தண்ணியில் தொட்டுட்டு உதறிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உருட்டிட்டு அழகாக கொண்டு போய் விட்டிங்கன்னா வந்துடும். அதே மாதிரி திரும்ப இன்னொரு தடவை செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். கையில் கட்டை விரலை வச்சு சென்டராக ஒரு ஓட்டை போட்டுருங்க. நீங்கள் போடுறப்ப விரலை வந்து இப்படி எடுக்கக்கூடாது. எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஷேப் வராது. நான் எடுத்துட்டேன், அதனால தான் எனக்கு ஒரு ஒன்று ரெண்டு வடை வந்து ஷேப் வரல. முத முதல்ல போடுறதுனால நீங்கள் போட்டு சர்வீஸாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாங்க. இது வந்து இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வேக வச்சுக்கிங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்த தடவை வடை போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக எண்ணெய் நல்லா சூடான பிறகு திரும்ப நம்ம இது இந்த துணியில் போட்டுக்கலாங்க. இந்த பாத்திரத்தில் நம்ம துணி கட்டி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதில் லைட்டாக தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு ரவுண்டாக இந்த மாதிரி கையால் நல்லா சரி பண்ணிக்கிங்க. சரி பண்ணிவிட்டு ரொம்ப வந்து மொத்தமாக போடக்கூடாது, கொஞ்சம் சின்னதாக தான் போடணும். இப்போ சென்டரில் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த வடையோட ஷேப்பை பாருங்கள். அப்படியே விட்டிங்கன்னா அழகாக வந்து விழுந்துருங்க. இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக எல்லா வடையும் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இது கொஞ்சம் நீங்கள் முத முதல்ல பிகினராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அந்த உளுத்த வடை செய்கிறதுக்கு வருங்க. கைக்கு ரொம்ப சேஃபு, உயரமாக இருக்கிறதுனால போடுறப்ப கொஞ்சம் பார்த்து பொறுமையாக போடணும், இல்லைனா எண்ணெய் தெறிக்க வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி இப்போ ஒரு நாலு வடை நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபார்மேட்டை பயன்படுத்தி இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸியாக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. வெந்த பிறகு இன்னொரு பக்கம் நல்லா திருப்பி போடுங்க. நல்லா நமக்கு டார்க் கோல்டன் ப்ரௌன் கலராக வரணும். அப்போ தான் மாவு உள்ளே நல்லா வெந்து நமக்கு நல்லா பொசு பொசுன்னு மெது மெதுன்னு இருக்குங்க மெது வடை. மெது வடைக்குள்ளே தேங்காய் சட்னி ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். பொங்கல் கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு நல்லா பொன்னிறமாக ஆகிடுச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி போட்டதோட மெதுவடையோட ஷேப்பு சூப்பராக அழகாக வந்திருக்கு. ஏன்னா நீங்கள் முத முதல்ல போகிறதுனால உங்களுக்கு ஷேப்பு சரியாக வராது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராகவும் எளிமையாகவும் போட முடியும். இதே மாதிரி நான் செஞ்ச எல்லா மாவுகளையும் நான் தட்டி போட்டு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. இந்த ஒரு கப்பில் எனக்கு ஒரு பதினாறு வடை கிடச்சிதுங்க மெது வடை.
பாருங்கள், இப்போ சூப்பரான சுவையான பொசு பொசுன்னு மெதுவடை வந்து நமக்கு தயாராகிடுச்சிங்க. பாருங்கள், இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கொஞ்சம் கூட எண்ணெய் பிடிக்கவே இல்லை. உள்ளே நல்லா மாவெல்லாம் வெந்து நல்லா பொசு பொசுன்னு சூப்பராக எம்மியாக ரெடி ஆகிடுச்சிங்க நமக்கு மெதுவடை. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மெதுவடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா சூப்பராக எம்மியாக வருங்க. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.